வணக்கம். இந்த காணொலியில் தனியார் நிறுவனத்திலிருந்து பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிறாங்க. முக்கியமாக செக்யூரிட்டி, டிரைவர், ஹவுஸ் கீப்பிங் இந்த பதவிக்கெல்லாம் வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் விண்ணப்பிக்கலாம். ஒரு சில நிறுவனமே உங்களுக்கு உணவு மற்றும் தங்கும் இடம் இலவசமாக நிறுவனத்திலிருந்து வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. மேலும் இது போல் பயனுள்ள Velaivaipu தகவலுக்கு நம்ம Velaiready சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் லாரி மற்றும் பஸ் டிரைவர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. சென்னை அருகில் ஆவடியில் உள்ள கல்லூரிக்கு பஸ் மற்றும் லாரி டிரைவர்கள் உடனடி தேவைன்னு சொல்லியிருக்காங்க. மாதம் இருபத்தாறாயிரம் ரூபாய் சம்பளம், ஓவர் டைமோட சொல்லியிருக்காங்க. இஎஸ்ஐ மற்றும் பிஎஃப் வசதியும் நிறுவனத்திலேருந்து கொடுக்குறாங்க. தங்குமிடம் மற்றும் உணவு நிறுவனத்திலிருந்து இலவசமாக கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த Velaivaipu பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க தொண்ணூற்றி ஒன்று ஐம்பத்தி ஒம்பது பூஜ்ஜியம் ஒம்பது பூஜ்ஜியம் ஒன்று எழுபது அல்லது தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி ரெண்டு பூஜ்ஜியம் நான்கு எழுபது இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஆட்சி நிறுவனத்திலிருந்து வேலைக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. ஆட்சி நிறுவனத்திற்கு டிரைவர்கள் கேட்டிருக்காங்க. நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க. உணவு மற்றும் தங்குமிடம், சீருடை மற்றும் காப்பீடு இது எல்லாமே நிறுவனத்திலிருந்து இலவசமாக கொடுக்குறாங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா காமராஜர் தெரு, பொன்னியம்மன் நகர், கீழ் ஏனாம்பாக்கம், சென்னையில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த Velaivaipu பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று இருபத்தி ஒன்று பத்து இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஸ்ரீ நிகேட்டன் ஸ்கூல். இந்த நிறுவனத்திற்கு பள்ளியில் பணிபுரிய அனுபவம் உள்ள ஆட்கள் கேட்டிருக்காங்க. ஓட்டுநர், கனரக லைசன்ஸ் கண்டிப்பாக வேணும். நடத்துனர், செக்யூரிட்டி, ஹவுஸ் கீப்பிங் பெண்கள் கேட்டிருக்காங்க. தகுதியான பணியாளர்களுக்கு நல்ல சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு தொண்ணூறு நாற்பத்தி ஏழு எழுபத்தி ஏழு எண்பத்தி எட்டு தொண்ணூற்றி ரெண்டு அல்லது தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி ரெண்டு தொண்ணூத்தொம்பது முப்பத்தேழு ஐம்பத்தஞ்சு இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனம் திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. டிரைவர் ஒருத்தர் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு தொண்ணூற்றி எட்டு நாற்பத்தி மூணு பன்னெண்டு தொண்ணூறு எழுபது இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஹவுஸ் கீப்பிங் வேலைக்கு கேட்டிருக்காங்க. ஹவுஸ் கீப்பிங் அசோசியேட் மூணு பேர், லாண்ட்ரி மேன் ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா கொடைக்கானலில் அமைஞ்சிருக்கு. ஒரு ரிசார்ட்டுக்கு கேட்டிருக்காங்க. மேலும் இந்த Velaivaipu பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க தொண்ணூறு இருபத்தஞ்சு முப்பத்தொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி ஏழு இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது குயிக்கா டெலிவரி. இந்த நிறுவனத்திற்கு டெலிவரி பார்ட்னர் கேட்டிருக்காங்க. மதுரையில் டெலிவரி வேலைக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. ஒரு நாள் சம்பளமாக ஆயிரம் ரூபா வாங்கலாம்னு சொல்லியிருக்காங்க.
முழு நேரம் மற்றும் பகுதி நேரம் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. முழு வேலைவாய்ப்புக்கான நேரம் காலை பத்து மணி முதல் இரவு எட்டு மணின்னு சொல்லியிருக்காங்க. பகுதி நேரத்திற்கான வேலை நேரம் ரெண்டு ஷிஃப்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. காலை ஒம்பது மணி முதல் மாலை மூன்று மணி அல்லது மாலை நான்கு மணி முதல் இரவு பத்து மணி, இந்த ரெண்டு ஷிஃப்ட்டில் ஏதாச்சும் ஒரு ஷிஃப்ட்டில் நீங்கள் வேலை பார்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பைபாஸ் ரோட் மதுரையில் அமைச்சிருக்கு. மேலும் தகவலுக்கு தொண்ணூற்றி எட்டு நாற்பத்தி ரெண்டு பதினஞ்சு பூஜ்ஜியம் ஒம்பது அறுபத்தி மூணு இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது சொடக்ஸோ இந்த நிறுவனத்திற்கு வேலைக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. சுங்குவா சத்திரம், கட்டவாக்கம், வாலாஜா இந்த இடத்துல வேலை செய்கிற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. மூணு பதவிக்கு கேட்டிருக்காங்க. ஹவுஸ் கீப்பிங்க்கு பதிமூணாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரரூவா சம்பளம், கார்டனருக்கு பதிமூணாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரரூவா சம்பளம், ஹவுஸ் கீப்பிங் சூப்பர்வைசருக்கு பதினாறாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரரூவா சம்பளம். இஎஸ்ஐ, பிஎஃப், கிராஜுவிட்டி, போனஸ் இந்த சலுகைகளாக நிறுவனத்திலேருந்து கொடுக்குறாங்க. உணவு மற்றும் போக்குவரத்து வசதி நிறுவனத்துலேருந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. சம்பளம் எல்லா மாதமும் ஒன்றாந்தேதி உங்களோட அக்கௌண்ட்டில் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு தொண்ணூத்தொம்பது அறுபத்தி ரெண்டு எண்பத்தி ஏழு ஐம்பத்தாறு எழுபத்தி ஒன்று இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே தனியார் நிறுவனத்திலிருந்து செக்யூரிட்டி, டிரைவர் மற்றும் ஹவுஸ் கீப்பிங் வேலை இந்த பதவிக்காக அவங்க கேட்டிருக்க Velaivaipu. மேலும் அந்தந்த நிறுவனத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்க. உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரைக்கும் தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலைக்கு விண்ணப்பிங்க. மேலும் இது போல் பயனுள்ள Velaivaipu தகவலுக்கு நம்ம Velaiready சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.